ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த அருண் கடின உழைப்பாலும் படிப்பாலும் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி மாதம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கும் நிலையை அடைந்தான். இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து கொண்ட அவனுக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தனர். அவர்கள் குடும்பத்துடன் ஆண்டுக்கு ஒரு முறை சுற்றுலா சென்று வார இறுதி நாட்களில் ஷாப்பிங் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். மகன் நல்ல கல்லூரியிலும் மகள் கான்வென்ட்டிலும் படிக்கும் அளவுக்கு வாழ்க்கை செட்டிலானது. தனது சேமிப்பு மற்றும் கடன் உதவியுடன் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கி ஒரு காரும் வாங்கினான். ஆனால் திடீரென ஒரு புயல் போல அவன் வாழ்வில் விபத்து ஏற்பட்டது. கார் விபத்தில் அருண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். பெரும் துயரத்தில் மூழ்கிய குடும்பத்திற்கு உறவினர்கள் காரியம் முடிந்ததும் விலகிச் சென்றனர். அருண் வீட்டுக்காக வாங்கிய கடனை கட்ட முடியாததால் வங்கி அதிகாரிகள் வீட்டை அபகரித்து குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்திவிட்டனர். மகன் கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தி மெக்கானிக் கடையில் வேலைக்குச் சென்றான். மகள் கான்வென்ட்டிலிருந்து அரசு பள்ளிக்கு மாற்றப்பட்டாள். ஒரு ஓட்டு வீட்டில் வாடகைக்கு குடியேறிய அவர்கள், வெளி உலகமே தெரியாத அருணின் மனைவி 10 வீடுகளில் வீட்டு வேலை செய்து வாழ்க்கையை நடத்த வேண்டியதாயிற்று.
என் அன்பு நண்பர்களே, இது கதையல்ல, நிஜம். எனக்கு தெரிந்த உறவினர் ஒருவருக்கு நடந்த பெரும் துயரம் இது. அருண் வாழ்வில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் தன் மனைவியை வெளி உலகமே தெரியாத அளவிற்கு மகனையும் மகளையும் நல்ல கல்வி கொடுத்து சொந்தமாக வீடு கார் வாங்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இதில் அவர் செய்த தவறு என்ன? நன்றாக யோசித்துப் பாருங்கள். அவர் ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்துப் பார்த்திருந்தால், நாம் இருக்கும்போது இவர்கள் எல்லோரும் நலமுடன் இருக்கிறார்கள், நாம் இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அருண் எண்ணி பார்த்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருந்திருக்கும். மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கும் ஒருவர் தனக்காக ஒரு காப்பீடு வாங்காமல் விட்டுவிட்டார். நீங்கள் கேட்கலாம், காப்பீடு வாங்கினால் அவர் இறந்திருக்க மாட்டாரா என்று. இறப்பு என்பது கடவுளின் கைவிடப்படும் நேரம். அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அவர் ஒரு காப்பீடு எடுத்திருந்தால் அவர் இறந்திருந்தாலும் அவர் குடும்பம் இந்த நிலைமைக்குச் சென்றிருக்காது. ஏனென்றால் அவர் இருந்து என்ன செய்திருப்பாரோ அதை அந்த காப்பீட்டு நிறுவனம் செய்திருந்திருக்கும். பொருளாதார அடிப்படையில் அவர்களை பாதுகாத்து வைத்திருக்கும். நண்பர்களே, அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். இதுபோல் அங்கங்கே நம் அக்கம்பக்கத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது அவர்களுக்குத்தான் நடக்கும், இவர்களுக்குத்தான் நடக்கும் என்று எதுவும் சட்டமில்லை. நாளை நமக்கும் இதுபோல் நடக்கும் என்பது இல்லை. ஒருவேளை அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டால் நம்மை நம்பி வந்த நம் குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுவிட்டுச் செல்லக்கூடாது. தனக்கான லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.